எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Vins home kitchen லேருந்து பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறது, அதுக்கு எவ்வளவு என்னென்ன இதெல்லாம் தேவைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். எல்லோரும் நல்லா இருப்பீங்க. எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சிக்கன் அரை கிலோ சிக்கன், அப்புறம் பூண்டு, பொடி வெங்காயம், தேங்காய், மிளகாய், கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு, கொத்தமல்லி இலை, கருவாலை, மிளகாய், பெரிய வெங்காயம், தக்காளி, சோம்பு கொஞ்சோண்டு, அப்புறம் மிளகு கொஞ்சோண்டு, மஞ்சள் தூள், அப்புறம் வத்தல் பொடி, அப்புறம் மல்லி எல்லாம் அரைச்சி வச்ச பொடி, சீரகம், சின்ன சீரகம். இந்த பொருள்லாம் நம்ம வந்து சிக்கனுக்கு வதக்க போகிறோம். வெங்காயம், தேங்காய், பூண்டு, இஞ்சி, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் மிளகு, அப்புறம் கொஞ்சோண்டு சோம்பு, அப்புறம் கொஞ்சோண்டு சின்ன சீரகம். இது பூரா வதக்கிட்டு கொஞ்சோண்டு கேஷ்யூ நட்டு, ஒரு 4 2 3 கேஷ்யூ நட் போதும், ரொம்ப வேண்டாம், ஏன்னா தேங்காய் இருக்குது, அதனால் குழம்பு. அதுக்கப்புறம் வதக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அப்புறம் அதுக்கு பெரிய வெங்காயம் போடணும் வதக்கிறது. குழம்புக்கு பெரிய வெங்காயம், இது வதக்கி அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் போடணும். பூண்டு 2-3 பல் பூண்டு, அப்புறம் இஞ்சி இலை போட்டு இதையும் வதக்கணும். இஞ்சி எல்லாம் நல்லா வதங்கின பிறகு இப்போ அடுத்து இந்த குழம்புக்கு நம்ம தாளிச்சு வச்சுருக்கோம்ல, இதில் நல்லா இது வதங்கின பிறகு இப்போ நம்ம தக்காளி போட போகிறோம். ஒரு 2 தக்காளி கூட போதும், ஏன்னா அரை கிலோ இதுக்கு 2 தக்காளி. நான் வந்து 2.5 தக்காளி போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இதில் நம்ம தேங்காயை போட்டுருவோம்.
ஒரு அரை மூடி தேங்காய் நான் போட்டிருக்கேன். அரை மூடி தேங்காயும் இதில் நல்லா சாட்டேஜ் பண்ணி நல்லா கிளறி நல்லா வதக்கிடணும். நல்லா அரைக்கிறதுக்கு இது நல்லா தக்காளி வதங்கட்டும். இதில் நம்ம இந்த மசாலாலாம் இப்போ நம்ம போடணும். நல்லா வதங்கின பிறகு தான் போடணும். ஒன்று எடுத்துக்கிறதா ஒன்று எடுத்துக்கிறோம். இப்போ மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு இதில் நம்ம போட்டுறோம். இதையும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கிறோம். நல்லா வதங்கணும். அரைக்கிறதுக்கு உண்டான பொருள் இதை நல்லா அரைக்கிறதுக்குள்ளாடியே நல்லா வதக்கிடணும். தேங்காய் கொஞ்சம் நேரம் மாறினோடனே நம்ம அதை எடுத்துடணும். கிளறிட்டு எடுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மையாக அதை நம்ம அரைச்சிடணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் குழம்புல ஊற்றணும். ஆன் பண்ணவே இல்லையா? நல்லா வதங்கணும். இங்கே இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சோண்டு வத்தல் பொடி போடுறோம். அதுக்கு சில்லி தூள் ஒரு ஸ்பூன்
Chilli powder, chilli
powder ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். வேணும்னா நம்ம உரப்பு ரொம்ப வேணும்னா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். உரப்பு இல்லைன்னா நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ மல்லித்தூள் எல்லாம் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சது இது ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கோம், போதும். 2.25 ஸ்பூன் போட்டிருக்கோம்.
இதையும் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம இந்த சிக்கன் வந்து மஞ்சள் உப்பு போட்டு நல்லா விரசி தான் வச்சுருக்கோம். இப்போ நல்லா இந்த மசாலா இந்த சிக்கனில் பிடிக்கிறதுக்கு சிக்கன் எடுத்து இதில் போட்டுடலாம். இந்த மசாலா நல்லா நல்லா வேகணும். இப்போ தண்ணி விட்டுரும். கொஞ்சம் இந்த வதக்கிறதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை மட்டும் நம்ம இதில் சேர்க்கணும். இதுலேயும் கொஞ்சோண்டு கருவேப்பிலை நம்ம பாருங்கள், கொஞ்சம் சுருண்டி பாருங்கள், கீழே அடியில் பிடிக்காமல் வந்துடும். அந்த நேரத்தில் நம்ம இறக்கி அரைச்சிட வேண்டியது. ஏன்னா எல்லாமே வெந்துடும். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துடும். இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா இந்த சிக்கன் எல்லாம் நல்லா மசாலாலாம் நல்லா இதில் பிடிச்சி நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம கொஞ்சோண்டு சால்ட்டு இதில் போட்டுருவோம். இப்போ மசாலா இதில் நல்லா பிடிச்சிரும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குல்ல, அதை நம்ம அரைச்சிட்டோம். நல்லா மையாவே அரைச்சிடணும். அரைச்சிட்டு இதில் ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுரும். நமக்கு தேவைன்னா நம்ம வந்து இது போட்டுக்கலாம். அது என்னது, வத்தல் பொடி. ஆனால் எதுவும் தேவை கிடையாது. நல்லா கலராக இப்போவும் வந்துடும். கொதித்த உடனே நல்லா கலராக வந்துடும். இப்படி இப்போ மிக்சி கழுவுன தண்ணியை இதில் ஊற்றி நல்லா இது பண்ணிக்கணும். வத்தல் பொடி தேவைன்னா நம்ம மேலே கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். உப்பு எல்லாம் பார்த்துட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சோண்டு லேசாக கொஞ்சோண்டு போடுறேன். சில பேருக்கு உப்பு ரொம்ப சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் வயசானவங்களுக்கு நம்ம சமைச்சு கொடுக்குறதுனால அவங்களுக்கு உப்பு ரொம்ப, அந்த ப்ரெஷரு சுகர் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு உப்பு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் சமைச்சு கொடுக்குறதுனால அதனால் கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் போட்டுக்கணும். சின்ன பிள்ளைங்களும் ரொம்ப காரம் போட்டால் சாப்பிட மாட்டாங்கல்ல, அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இது பண்ண பிறகு நல்லா கொதிக்கட்டும். நல்லா சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ இது மேலே நம்ம வந்து கொத்தமல்லி இலையை நல்லா தூவி கழுவிட்டு நல்லா கட் பண்ணி இதில் நம்ம சேர்த்துடலாம். சில பேர் இது மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க. நாட்டுக்கோழி குழம்புலாம் முந்திலாம் நம்ம வீட்டில் ஊரில் ஆட்கள்லாம் வந்துட்டாங்கன்னா உடனே கோழியை பிடிங்க அடிங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம உடனே கோழி அடித்து குழம்பு வச்சுருவோம். இப்போ அப்படி இல்லை, பிராய்லரு நாட்டுக்கோழி இப்போ கடையில் தான் நம்ம வாங்குகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழம்பும் கட்டியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.